Hello friends, நம்ம வந்து இங்கே ராமசாமி கோவிலுக்கு வந்திருக்கோம். கும்பகோணத்தில் ராமர் கோவில் ஒரு அற்புதமான ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு ராமரை தரிசனம் முடிச்சுட்டு வந்து இந்த கோவிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இக்கோவிலை பற்றின சிறப்புகளும் ஸ்தல வரலாறையும் இப்போ நான் சொல்கிறேன்.
கோவில் உள்ள நம்ம நுழைஞ்ச உடனே இங்க இருக்கக்கூடிய பிரகாரத்துல நம்ம பார்த்து வியந்து போற அளவுக்கு ஒரு ராமாயணத்தை வந்து ஒரு ஓவியத்தின் மூலியமா நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுடைய பிரகாரத்தை நீங்க மூன்று முறை சுற்றி வரணும். அப்படி நீங்க மூன்று முறை நீங்க சுற்றி வந்தீங்க அப்படின்னா முழு ராமாயணத்தையும் நீங்க படிச்சிடலாம். படிச்சிடலாம்னு சொல்றதை காட்டிலும் அந்த ஓவியத்தின் மூலியமாவே நமக்கு அழகா நம்ம ராமாயணத்தை சொல்லி முடிச்சிருப்பாங்க. ஒரு அற்புதமான ஓவியம் இது. வந்து புகைப்படம் இல்லை, மைண்ட்ல வச்சுக்கோங்க. அந்த ராமாயணத்தை அந்த ஓவியத்துல ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஓவியத்தை முழுசா உங்களுக்கு நான் கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா முழுசா நீங்க இந்த ராமாயணத்தை பார்க்கணும் அப்படின்னா அரை மணி நேரம் தேவைப்படுது. நான் கொடுக்க ரெடி, ஆனா அந்த அளவுக்கு பொறுமையா நீங்க பாப்பீங்களான்னு எனக்கு தெரியல. அதனாலதான் டக்குன்னு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இங்க இருக்கிற ஓவியத்தை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளவு அழகா ஒரு ஓவியத்துல நமக்கு ராமாயணத்தை சொல்லியிருக்காங்க பாருங்க. சூப்பர். சோ இப்ப நான் வந்து இந்த கோவில ராமரை செவிக்க போயிருந்தேன். இங்க ராமபிரான் எப்படி இருக்காருன்னா பட்டாபிஷேக கோலத்துல இருக்காரு. ராமபிரான் ஒரே ஆசனத்துல அமர்ந்த நிலையில பக்கத்தில் சீதா தேவியும் அமர்ந்து நமக்கு காட்சியளிக்கிறாங்க.
நான் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன் பட்டாபிஷேக கோலத்துல ராமர் இருக்காருன்ட்டு. இடது பக்கத்துல சத்ருக்கணன் சாமரம் வீசுவது போல, வலது பக்கத்துல பரதனும் லக்ஷ்மணனும். பரதன் கொடைபிடிக்க லக்ஷ்மணன் கையில இரண்டு வில்லுகள் இருக்குங்க. எப்பவுமே ராமர் கையில ஒரு வில்லும் லக்ஷ்மணன் கையில வில்லும் தான் நம்ம பார்த்திருப்போம். இங்க ராமர் பட்டாபிஷேக கோலத்துல இருக்கிறதுனால ராமர் கிட்ட இருந்த வில்லையும் லக்ஷ்மணன் வாங்கி வச்சுட்டு இருக்காரு. இது போல ஒரு கோலத்தை நம்ம வேற எங்கேயும் பார்க்க முடியாது. இக்கோவில மட்டும்தான் லக்ஷ்மணன் கையில இரண்டு வில்ல இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இங்க இருக்கக்கூடிய ஹனுமன் ஒரு கையில வீணையும் மற்றொரு கையில சப்பளக்கட்டையும் கையில வச்சிருக்காருங்க. ரொம்ப அழகா இந்த ராமபிரானை பற்றிய பக்தி பாடலை பாடும்படி இருக்காருங்க. கும்பகோணத்துல அமைந்திருக்கக்கூடிய இந்த ராமசாமி கோவில தென்னிந்திய அயோத்தின்னு சொல்றாங்க. ராமரும் சீதாதேவியும் திருமண கோலத்துல இங்க இருக்கிறதுனால திருமண தடை இருக்கிறவங்க இக்கோவில வந்து பட்டாபிஷேக ராமரை தரிசனம் முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா திருமண தடை நீங்கும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ராமன், பரதன், லக்ஷ்மணன், சதுர்க்குணன் இவங்க நான்கு பேரும் சேர்ந்த சகோதரர்களா இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கஷேத்திரமா இந்த கஷேத்திரம் அமைந்திருக்குங்க. இக்கோவில் வந்து பதினாறாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதுங்க. ஆயிரத்தி அறுநூத்தி இருபதாம் ஆண்டு ரகுநாத நாயக்கர் மன்னரால் கட்டப்பட்டது. இந்த ஓவியம் கூட பாத்தீங்கன்னா நாயக்கர் காலத்து ஓவியங்கள் இருந்தது. அதன் பிறகு அதே போலவே இப்போ ஓவியத்தை அவங்க தீட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன் நானு, சரியா தெரியல. இந்த நான்கு சகோதரர்கள் சேர்ந்தார் போல இருக்கக்கூடியது உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய அயோத்தியா, சேலம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அயோத்தி பட்டணம், கும்பகோணத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராமசாமி கோவில். இந்த மூன்று கோவில்ல மட்டுமே தான் இந்த நான்கு சகோதரர்கள் சேர்ந்தார் போல இருக்கக்கூடிய கோவில் அமைந்திருக்குங்க.
இக்கோவில்ல நுழைந்த உடனே முன் மண்டபத்துல அறுபத்தி நான்கு தூண்கள் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளதுங்க. இந்த அறுபத்தி நான்கு தூண்களையும் சிற்பங்கள் ரொம்பவே சிறப்பா இருக்கும். என்னால அதெல்லாம் எடுத்து உங்களுக்கு காமிக்க முடியலன்ற வருத்தத்தோட உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். சிற்பங்கள்லாம் ரதி அவ்வளோ ஒரு அழகா அந்த சிற்ப வேலைப்பாடுகள் நம்மளால பார்க்க முடியும். ஒவ்வொரு தூண்லையும் ஒவ்வொரு விஷயங்கள் அமைந்து இருக்கு. ஸோ கண்டிப்பா இதெல்லாம் அழகா நிதானமா நின்று ரசிச்சு பாருங்க. இக்கோவிலுடைய நடை திறப்புன்னு பார்க்கும்போது காலையில ஏழு மணிக்கு நடை திறந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு நடை சாத்தப்படுதுங்க. மீண்டும் திரும்ப வந்து பாத்தீங்கன்னா மாலை ஐந்து மணிக்கு நடை திறந்து இரவு எட்டு முப்பது மணி அளவுல வந்து நடை சாத்தப்படுது. ஸோ இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு இக்கோவிலை தரிசனம் பண்ண வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு சிறப்புகளை சொல்லியிருப்பேன். உங்க வீடியோ பிடிச்சிருக்கும். அந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? வாங்க கும்பகோணத்தில் அடுத்த இடத்துக்கு போகலாம். Okay, see you, bye bye.